பீட்ரூட் salad சாப்பிட்டு வரதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஆலியா பட்டுடைய ஃபேவரட் சாலட் இந்த பீட்ரூட் salad தான். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தயிரும் பீட்ரூட்டும் தான் நம்மளுக்கு தேவை. பீட்ரூட் நல்லா சீவிட்டு தயிரோட கலந்து கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு ஊத்தி அதை சாப்பிடும் பொழுது பயங்கர டேஸ்டா இருக்கும். ஆல்சோ உடலுக்கு அவ்வளோ ஹெல்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆலியா பட்டுடைய எந்த ஒரு ரெசிபி சமூக வலைதளங்கள்ல நிறைய வைரலா போறது நீங்க பாத்திருப்பீங்க. இதனால என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றத அந்த வீடியோல பார்க்க போறீங்க. நம்பர் ஒன், செரிமானத்துக்கு இது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா நம்மளுடைய கட் பாக்டீரியாக்கு இந்த தயிர் அடிக்கடி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. Because இந்த ப்ரோபயோட்டிக்கா இது உள்ள போகும்பொழுது செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட சேர்த்து இந்த பீட்ரூட்டும் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால இதுவுமேவும் செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற பட்சத்துல இது ரெண்டையுமே சேர்த்து சாப்பிடும் பொழுது செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே இருக்காது, ஈஸிலி டைஜஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நீங்க அடுத்தடுத்து சாப்பிடுற உணவுகளுமே ஈஸியா டைஜஸ்ட் ஆகுறதுக்கு தொடர்ந்து இந்த பீட்ரூட் சாலடை நீங்க சாப்பிட்டு வரலாம். நம்பர் டூ, எடை இழப்புக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. சோ பீட்ரூட்ல கேலரிஸ் கம்மியாவும் நார்ச்சத்து ஜாஸ்தியாவும் இருக்கு. அட் the same time தயிர்ல ப்ரோபயோட்டிக்ஸும் புரோட்டீனும் இருக்கு. இதுல வந்து கார்ப்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியா இருக்கிற பட்சத்துல இது உங்களை ஃபில்லிங்காவும் வச்சுக்கும், உடல் எடையை குறைக்கிறதுக்குமே உதவியா இருக்கு. உடல் எடை குறைக்கிற ப்ராசஸ்ல இருக்கிறவங்க இந்த சாலடை அடிக்கடி உங்க டயட்ல சேர்த்துக்கோங்க. நம்பர் த்ரீ, ரத்த அழுத்தத்தை இது கம்மி பண்ணுது. பீட்ரூட்ல நைட்ரேட்டுகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால இது உடலுக்குள்ள போகும்போது நைட்ரிக் ஆக்சைடாக மாறுது. இது உங்களுடைய ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவி பண்ணுது. நம்பர் ஃபோர், இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பீட்ரூட்ல ஃபோலேட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது என்ன பண்ணுமா, உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை ரொம்ப பத்திரமா பாத்துக்குது. பக்கவாதம் ஏற்படுற அபாயத்திலிருந்தும் உங்களை பாதுகாக்குது. நம்பர் ஃபைவ், தோல் ஆரோக்கியம். ஸோ பீட்ரூட்ல வைட்டமின் சி நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால உங்களுடைய ஸ்கின் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பீட்ரூட் சாலட் தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆலியா பட் மாதிரி பளபளன்னு மின்னலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.